மானே மூலப்பொருளே தன்னுத்தும் தாமரைக்கால் மண்டபமும் நாலுகால் மண்டபத்திலும் பொன்னூஞ்சலிட்டு பொட்டல் ஞானியும் வையக மகரிஷியும் அமர்ந்திருக்க ஏக கோடி ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் பெரியவர் பொற்பாதந்தோழுது வீற்றிருக்க ஆட்டிவிட்ட பொன்னூஞ்சல் அற்புதமாயாடிட காண கிடைக்கவில்லை என்ற மாகான்களும் கண்ணாரக் கண்டு செவியார மாகான் கட்டளைக்கு இணங்கச் செயல்பட்டிருக்க பொன்குழலை கொண்டு அக்கினி மகா ஈஸ்வரியும் பலவித வண்ண பூக்களினையும் குருநாதர் பாதங்கொண்டு வந்து சேர்த்து புத்தக கல்வி ஏட்டிற்கும் ஏடெடுத்து வாரென் புள்ள எண்ணித் தோழுதும் ஏங்கித் தோழுதும் என்னுள்ளம் இருக்க வள்ளலாய் வந்திடுவார் வழிகாட்டிடுவார். கல்விக்கு அதிபதியான வையக மகரிஷியே, என் பிள்ளையின் புத்தக கல்வி வீணாவிற்கும் சித்து விளையாடி தாங்கள் கூறும் வீடைதான் என்னவோ எம்பெருமானே. அற்புதங்கள் பல நிகழ்த்தும் சிவசங்கர பாண்டியரே, அல்லல் பட்டு தள்ளம் ஆடியது என் பிள்ளையின் உள்ளம் கண்டிடவில்லை என்று கலங்கிய போதும் மௌனம் சாதிப்பதேனோ எம்பெருமானே. சொந்த பந்தமாயிருந்தாலும் தாயும் பிள்ளையும் ஆயிருந்தாலும் வாயும் வாயிரும் வேறுதான உள்ள குற்றம் சொல்லிடாத சுற்றம் இங்கேது உள்ள செக்களவு தங்கம் இருந்தாலும் செதுக்கித் தின்ன காணாது உள்ள காட்டை கூடிக்கும் துறவரம்மாய் ஒரு பிள்ளையும் மண்டையோடு மண்டியிடும் வணிகம் செய்யும் மறுபிள்ளையாய் குருபீடத்தின் இருபிள்ளையோ புள்ள.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில கவிப்பாடி வந்தது அக்னி மகா ஈஸ்வரி அம்பாளும் தாத்தாவும். என்ன விஷயமா கவிப்பாடி வர்றாங்க? வைகாசி குரு பூஜையில வைகாசி குரு பூஜையினுடைய சிறப்பு என்ன, சாராம்சம் என்ன, மகத்துவம் என்ன, மகிமை என்ன, எதுக்காண்டி வைகாசி குரு பூஜைங்கிறது கொண்டாடப்படுறது. வைகாசி குரு பூஜை அப்பதான் ரெண்டு அம்பாள்கள் அவதாரத்துக்கு வந்தாங்க, அக்னி மகா ஈஸ்வரி அம்பாளும் ஆதிபத்திரகாளி அம்பாளும்னு சொல்லி முடிச்சுட்டு அதனுடைய உட்பொருளையும் விளக்கத்தையும் சொல்லி முடிச்ச பிற்பாடு தம்பிக்கு வந்து இந்த மாதிரி மெடிக்கல் சீட் சரிப்பட்டு வராது, ஏன்னா நிறைய நிறைவேறாத புத்தக கல்வி கணாக்களை கொண்டு தெய்வீகம் தொலைப்பதை விட நிதர்சனம் உணர்ந்து கொண்டு தெய்வீகம் வேற வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சது யார்? அக்னி மகேஸ்வரி அம்பாள் தான் சொன்னாங்க. அது நமக்கு ஒத்து வராது, நம்மளுடைய தெய்வீகத்துக்கு மெடிக்கலுங்கிற ஃபீல்டு வந்து டாக்டருங்கிற படிப்பு வந்து அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. அதுக்கு பிற்பாடு அப்பா உட்காந்து குரு பூஜை முடிஞ்ச பிற்பாடு இப்போதான் கணக்கு வருது, ஒன்றரை வாரத்துக்கு பிற்பாடு அப்பா உட்காந்து தியானம் பண்ணி தாத்தாட்ட உட்காந்து மன்றாடி மா மாற்று உத்தரவு கேட்டது கேட்டதனுடைய விளைவா இந்த வாரம் என்ன நிகழ்வு நடக்குது, மாற்று உத்தரவு கேட்டுட்டு இருக்கிறாரு, மாற்றம் பண்ணி சிறப்பு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த மெடிக்கல் சீட்டு விவரத்துக்கு. இப்போ அதுக்கு உண்டான மாற்று உத்தரவா குருநாதர் அப்ப குருநாதரோ அம்பாலோ என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத இந்த வாரம் நிகழ்வு பொன் சபையில என்ன நடந்திருக்கு. ஒரு மினி சபையை இன்னைக்கு குரு பூஜையில கூடுற மாதிரி ஒரு மினி சபையை கூடிடுச்சு. அந்த நிகழ்வு தான் என்ன அப்படிங்கிறத கவியில சொல்றாங்க. எங்க நிகழுது? தன்னூத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்துல அந்த நிகழ்வு பூரா நிகழுது. அதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க அம்பாள். தன்னூத்தும் தாமரைக்கால் மண்டபமும் நாலு கால் மண்டபமும் சித்தமோடு பொன்னூஞ்சல் இட்டு அப்படிங்கிறாங்க. இப்ப தன்னூத்துக்கு தன்னூத்துல தாமரைக்கால் மண்டபத்துல நாலு கால் மண்டபம், இதுக்கு நடுவுல பொற்தாமரை சபையில வந்து யார் உட்கார்ந்துருக்காங்களாம்? பொட்டல் ஞானி ரிஷிமானும் தாத்தாவும் இருக்கிறாங்க. எப்படி உட்கார்ந்துருக்காங்க? சித்தமோடு பொன்னூஞ்சல் இட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அதான் த தாமரைக்கால் மண்டபமும் நாலு கால் மண்டபமும் சித்தமோடு பொன்னூஞ்சல் இட்டு பொட்டல் ஞானியும் வையக மகரிஷியும் அமர்ந்திருக்க, ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏக கோடி ரிஷிகளும் சித்தர்களும் மகான்களும் ஞானிகளும் பெரியவர் பொற்பாதம் தொழுது வீற்றிருக்கங்கிறாங்க. அத்தனை கோடி ரிஷி மகான்களும் ஞானிகளும் முனிவர்களும் சித்தர்களும் இருபெரும் குருநாதருக்கு வந்து பாத பூஜை செஞ்சு மகிழ்ந்து இப்ப பொன்னூஞ்சல் உட்காந்துருக்காங்க. இந்த பொன்னூஞ்சல் காட்சி எப்பதான் கொடுப்பாங்க? தாத்தா குரு பூஜை அன்னைக்கு ராத்திரி இருப்பேட்டு கணக்குல மட்டும்தான் அந்த காட்சி கொடுப்பாங்க. மாற்றுலகத்துல இருக்கக்கூடிய ரிஷிமான்களுக்காக இருக்கட்டும் சரி, வரபிரம்மத்துல இருக்கக்கூடிய ரிஷிமான்களா இருக்கட்டும் சரி, பூக்கைலாய ரிஷிமான்களுக்கும் சரி, பொற்கைலாய ரிஷிமான்களுக்கும் சரி, திருக்கைலாய ரிஷிமான்களுக்கும் சரி, ஏக கோடி அனைத்து ரிஷிமான்களுக்குமே கடை அந்த பொன்னூஞ்சல் காட்சி எப்பதான் போட்டு காட்டுவாங்கன்னா தாத்தா குரு பூஜை அன்னைக்கு இருப்பேட்டு கணக்கப்ப ராத்திரி தான் போட்டு காட்டுவாங்க. மற்ற எந்த நாளைக்கு அந்த சிறப்பு அம்சமும் கிடையாது. தாத்தா குரு பூஜை அன்னைக்கு தான் பிள்ளைகளுக்கு அந்த காட்சி உண்டு. அதே நேரத்துல ரிஷி மகான்களுக்கு அந்த காட்சி உண்டு. அந்த அந்த இடத்துலதான் பிள்ளை வேற புள்ள வேலைன்னு சொல்லி அஹ் இது பண்ணி காட்டுவாங்க, பிரிச்சு காட்டுவாங்க. அந்த இடத்துல ரிஷிமான் பிள்ளைகளும் ஒண்ணுதான், ரிஷி மகான்களும் ஒண்ணுதான். எனக்கு இருவருமே என் பிள்ளைகள் சமங்கிற நிலையில தான் ஆனந்தம் அந்த பொன்னூஞ்சல் காட்சி போட்டு காட்டுறது. அப்ப அந்த பொன்னூஞ்சல் நிலைய இன்னைக்கு போட்டு ஆனந்தம் காங்குறாங்க. எதுக்காண்டி? குரு குருபீடத்துல இருக்கவங்களுடைய வீட்டு கணக்கை இன்னைக்கு எடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கால சூழ்நிலை கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டதுனால இன்னைக்கு அந்த பொன்னூஞ்சல் போட்டு இருவரும் குருநாதர் அமர்ந்திருக்காங்க. அமர்ந்திருக்கிற வேலையில அத்தனை கோடி ரிஷிமான்களும் பாத பூஜை செய்கிறாங்க. அதான் ஏக கோடி ரிஷிகளும் சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் பெரியவர் பொற்பாதம் தொழுது வீச்சிருக்க அப்படிங்கிறாங்க. ஆட்டி விட்ட பொன்னூஞ்சல் அற்புதமாய் ஆடிட. இப்ப அம்பாள் தான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, பொன்னூஞ்சல் ஆட்டி விடுறாங்க. அந்த பொன்னூஞ்சல் ஆட்டணும்னாலேவும் ஒரு தனி சிறப்பும் ஒரு தனி ஆஹ் இது இருக்கணும். அப்படி இருந்தால்தான் வந்து பொன்னூஞ்சல் ஆட்ட முடியும். அதனால அவதாரம் மட்டும்தான் ஆட்ட முடியும். அவதார கோலம் கொண்டு அவதாரத்தில் வீற்றிருக்கின்ற வேளையில் தான் பொன்னூஞ்சல் ஆட்ட முடியும். சாதாரண மானிட சேட்டில் இருக்கிறவனோ இல்ல மாயையில் உழன்று வீற்றிருக்கிறவனோ யாருமே பொன்னூஞ்சலை தொற்றவும் முடியாது, ஆட்டிடவும் முடியாது. அதனாலதான் கோயிலே வந்து துறவரம் தான் மெயின் அந்த பொன்னூஞ்சல் ஆட்டுறது. இப்பதான் ஆட்டி விட்ட ஃபர்ஸ்ட் யார் இரு ரெண்டு குருநாதரும் உட்காந்துருக்காங்க ஆயிரங்கால் மண்டபத்துல கீழே ஒரு சபை கூட்டி. இப்போ ஃபர்ஸ்ட் யாரு ஆட்டி விடுறா? அம்பாள் தான் ஆட்டி விடுறாங்க. அதான் ஆட்டி விட்ட பொன்னூஞ்சல் அற்புதமாய் ஆடிட காண கிடைக்கவில்லை என்ற மகான்களும் கண்ணார கண்டு, காண கிடைக்காத காட்சி இந்த பொன்னூஞ்சல் காட்சி வந்து எப்பயாவது தான் போட்டு காட்டுவாங்க. எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் தான் அந்த காட்சி. அந்த காண கிடைக்காத காட்சி நீங்க போட்டிருக்காங்களேன்னு சொல்லி அந்த மகான்கள் காண கிடைக்காத காட்சி என்று மகான்களும் கண்ணார கண்டாங்க. அத்தனை ஒரு விஷயமா கண்ணார அப்படியே அதை ஓவியம் மாதிரி அவங்க அவங்களுடைய மைண்டுக்குள்ள அப்படியே அதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க, சித்தத்துல ஏத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதான் கண்ணார கண்டு செவியார மகான் கட்டளை கிணங்க செயல்பட்டுங்கிறாங்க. அப்ப பொன்னூஞ்சல் போட்டு ஆனந்தமா ரெண்டு குருநாதர் உட்கார்ந்து இருக்கும் போது ஒவ்வொரு பிள்ளையினுடைய ரிஷிமான்களும் என் பிள்ளைக்கு இந்த இந்த மாதிரி சிறப்பு பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கு. அவன் தியானத்துல ஒவ்வொரு பொழுதும் தியானம் பண்ணி கேட்கும் போது இது இந்த மாதிரி எனக்கு சிறப்பு பண்ணி கொடுங்கன்னு கேட்கறான். பிள்ளையார் பூஜை முடிஞ்ச உடனே இது இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய தனித்தனி சம்பந்தப்பட்ட ரிஷிமான்கள் அந்த மேல்முறையோட குருநாட்டை கொண்டு போய் வைக்கும் போது இவங்களுக்கு இப்படி இப்படி சிறப்பு பண்ணு, இப்படி இப்படி செய் அப்படின்னு அந்த அதான் அந்த சொன்ன கட்டளைக்கு இணங்க செயல்பட்டாங்க. அதான் செவியார மகான் கட்டளைக்கு இணங்க செயல்பட்டு இருக்க அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? பொன்குழலை கொண்டு அக்னி மகா ஈஸ்வரியும் பலவித வண்ணப்பூக்களை கொண்டு வந்து குருநாதர் பாதம் சேர்த்து பற்றி தொலை. பொன் குழலைன்னு சொன்னால் தங்க கூடை, அந்த தங்க கூடை வச்சு என்ன செய்றாங்களா பல விதமான வண்ண பூக்களை வந்து பறிச்சு வந்து எல்லா ரிஷிமானும் பாத பூஜை பண்ணிடுறாங்க, தாத்தாக்கும் பெரியவருக்கும். இப்ப அம்பாள் என்ன செய்யறாங்களாம், பொன்னூஞ்சல் ஆட்டி விடுறதே அம்பாள் தான் ஃபர்ஸ்ட். பலவித வண்ணப்பூக்கள் கொண்டு வந்து குருநாதர் பாதத்துல சேர்த்து தொழுறாங்களாம். எதுக்காண்டி தொழுறாங்க அதை அடுத்த விவரம் சொல்றாங்க. எண்ணி தொழுதும் ஏங்கி தொழுதும் எண்ணுள்ளம் இருக்க, எண்ணி தொழுதும் ஏங்கி தொழுதும் இந்த விஷயம் சிறப்பு பண்ணி கொடுங்க. இந்த விஷயம் எந்த எதுவுமே விருப்பப்பட்டு கேட்காத யோகநிலை குருநாதர் தன்னுடைய பிள்ளைக்கான புத்தக மேறு மேற்படி கல்வி உயர்தர கல்வி படிக்கிறதுக்காண்டி டாக்டர் படிப்பு படிக்கிறதுக்காண்டி தன்னுடைய பிள்ளைக்காண்டி இந்த விஷயம் கேட்கிறாரு. எதையும் ஆசைப்பட்டு கேட்காதவர் இது கேட்கிறாரு, சிறப்பு பண்ணி கொடுங்கிறக்காண்டி அதை எண்ணி தொழுதும் ஏங்கி தொழுதும் எண்ணுள்ளம் இருக்க, அதுக்காண்டி அந்த பூ வச்சே கும்பிடுறாங்களாம் குருநாதர். இருவரும் குருநாதர் பாதத்துல வச்சு எண்ணுள்ளம் இருக்க வள்ளலாய் வந்துடுவார் வழிகாட்டிடுவார். யாரு தாத்தா சொல்றாங்க, வள்ளலாய் வந்துடுவார் வழிகாட்டிடுவார் கல்விக்கு அதிபதியான வையக மகரிஷிய. கல்விக்கு யார் அதிபதி? தாத்தா தான் அதிபதி. இப்ப கல்விக்கு அதிபதியான வையக மகரிஷியே, என் பிள்ளையின் புத்தக கல்வி வினாவிற்கு தாங்கள் சித்து விளையாடி கூறும் பதில்தான் என்னவோ எம்பெருமானேங்கிறாங்க. அப்ப இந்த புத்தக கல்வி வினா என்ன என்ன விளையாட்டு விளையாடுறீங்க, என்ன இது மூலியமா சொல்ல வர்றீங்க, எல்லாமே உங்களுடைய விளையாட்டுங்கிறப்போ இதுல என்ன கிடைக்குமா கிடைக்காத, ஏன் அது வந்து ஒரு எட்டா கனி போல கிடைத்தும் கிடைக்காத போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டே நாள் ஒரு மேனி பொழுது ஒரு ஒண்ணு மாதிரி ஒவ்வொரு நாளும் போய் கொண்டு இருக்கு. அப்ப உறுதியா கிடைக்குமா கிடைக்காதா? அது உன்னோட சிறப்பு என்ன? கிடைக்கும்னா ஏன் கிடைக்கும், ஏன் கிடைக்காதுன்னா எதனால அது நிராகரிக்கப்படுது? அதுக்கு உன்னோட உரிய பதில் சொல்லுங்க அப்படிங்கிறது சொல்றாங்க, கேட்கறாங்க. இதுல ஏன் கேள்வி பதில் அப்படிங்கிற ஒரு சொல்ல பயன்படுத்தாம வினா விடைன்னு சொல்றாங்கன்னு சொன்னால், கேள்வி பதில்னு போயிடுச்சுன்னா அது பேச்சு வழக்கு சொல்லாயிடுது. நான் கேள்வி கேட்டேன் நீ பதில் சொல்ல ஆயிடுது. இதுல வினா விடைங்கிறதப்ப அது உரைநடை வழக்கமாயிடுது. அந்த உரைநடை வழக்கமாகப்போ அது பொன் பொன்னியேட்டுல வந்து கவி ரிஷிமான் எழுதுறாங்க. அப்ப வினா விடைங்கிறப்ப நான் கேட்கிற வினாக்கு என்ன விட அந்த கணக்காயிடுது. அதனாலதான் அதுல கேள்வி பதில்ங்கிற ஒரு நிலை போடாம வினா விடை அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்புறம் அற்புதம் பல நிகழ்த்தும் சிவசங்கர பாண்டியரே அல்லல் பட்டு தள்ளமாடியது என் பிள்ளையின் உள்ளம்ங்கிறாங்க. அது அப்பா சொல்றாங்க. அப்ப அது உட்கார்ந்து கேட்டு கேட்டு இது எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு எண்ணி ஏங்கி என் புள்ள உட்கார்ந்து அதை கேட்டுக்கிட்டே இருக்குது, மாற்றம் பண்ணி கொடுங்க. அப்ப இது இதை கூட இந்த சிறப்பு கூட பண்ணி கொடுக்க முடியலைன்னா அப்ப எந்த எந்த லெவலில் அப்ப நம்ம தெய்வீகத்துல வச்சிருக்கோம்? தினம் உட்கார்ந்து கா பொழுது புலர்ந்தவுடன் காலை வேலை விடிஞ்ச உடனே குருநாதர் பொற்பாதம் தொழுது அபிஷேகம் பண்ணி எல்லாம் செஞ்சு வந்து நித்தியகால பூஜை இத்தனை வருஷம் செஞ்சு வந்து இருக்கும்போது மானிட சட்டைக்கு அப்பாற்பட்ட வாழ்வில் இருக்கும்போது இல்லறத்தில் வீழ்ச்சிருந்தாலும் கரெக்டா ஆச்சார சாப்பாடு கடைபிடிச்சு வச்சு இருந்து சாமிக்கு பிற்பாடு இத்தனை குரு பூஜைகள், இத்தனை வார பூஜைகள், இத்தனை எதையுமே இன்ன வரைக்கும் எத்தனை தங்கு தடவு தளர்வு எல்லாம் வந்திருந்தாலும் கூட கொரோனா மாதிரியான ஒரு எதிர்பாராத ஒரு நோய் தொற்று பரவி வச்சு இவ்வளவு விஷயங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட ஒரு நாள் கூட பூஜை நிக்காம இன்ன வரைக்கும் கரெக்டா நித்தியகால பூஜையை கொண்டு போயிட்டு இருக்கிறவர் இதை கேட்கிறாரு. விருப்பப்பட்டு கேட்கும்போது இதை கூட செய்ய முடியலன்னா அப்ப நம்ம நம்மகிட்ட அப்ப என்ன தெய்வீகம் இருக்கு? ஏன் அப்ப செய்ய முடியல? செய்ய முடியலன்னா அதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்பீங்க. எதுவுமே ஒரு காரண காரியம் என்று குருநாதர் நிகழ்த்த மாட்டாங்க. எப்பவுமே வந்து முற்போக்காதான் குருநாதர் சிந்திப்பாங்க. அவங்க பின்னால் உள்ள சிறப்பை கருதி தான் சிந்திப்பீங்க. அப்ப இதை இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்றீங்கன்னா எதனால? இல்ல ரைட் பண்ணி கொடுக்குறோம்னா அதனால, அதுவும் எதனால? அதான் கேக்குறாங்க. அதான் அற்புதங்கள் பல நிகழ்த்தும் சிவசங்கர பாண்டியரே அல்லல் பட்டு தள்ளமாடியது என் பிள்ளையின் உள்ளம் கண்டிடவில்லை என்று கலங்கிய போதும். அப்ப உட்கார்ந்து கேட்டுட்டே இருக்கிறாரு, அப்பா மாற்றம் பண்ணி கொடுங்க இது உத்தரவுன்னு. உத்தரவு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க குருநாதர், லெப்ட் கொடுக்குறாங்க. அப்ப அல்லல் பட்டு தள்ளமாடியது என் பிள்ளையின் உள்ளம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அது என்னன்னு கூட செவி சாய்க்க மாட்டேங்கிறீங்கன்னு அதை கண்டிடவில்லை என்று கலங்கிய போதும் மௌனம் சாதிப்பதேனோ எம்பெருமானே. ஏன் மௌனமா இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன? நான் வந்து பூ வச்சு பலவித வண்ண பூ வந்து பொன்குலையில கொண்டு வந்து பறிச்சு நான் கொண்டு வந்து பொன்னுஞ்சொல்ல நீங்க ஆனந்தம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சரணத்துல நான் கொண்டு வந்து பூஜிக்கும் போது நான் எதுக்காண்டி செய்யறங்கிற சூட்சமம் உங்களுக்கு புரிஞ்ச சூட்சமத்தின் நாயகர் நீங்க. அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு அதனோட வினா விடை எனக்கு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், சொல்லல. நான் வாய் விட்டு கேட்ட பிற்பாடு மௌனம் சாதிப்பதேனோ எம்பெருமானே அப்படின்னு அந்த பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அம்பாள் தள்ளுறாங்க குருநாதரை. இப்ப அதுக்கு அடுத்து தாத்தா என்ன பதில் சொல்றாங்க? பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு அம்பாள் தள்ளிடுறாங்க. அப்ப அந்த இடம் அந்த கால சூழ்நிலையில அந்த சூழல்ல அப்ப பதில் சொல்லணும். அத்தனை கோடி சீமானும் தாத்தா என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு காத்துட்டு இருக்கிறாங்க.
வாய் வழியே என்ன வார்த்தை சிந்தி வெளியே வரப்போகுது, என்ன பதில் சொல்ல போறாங்க, தான் சொந்த பேரனுக்கு தாத்தா என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு அத்தனை ரிஷிமான்களையும் கருத்து கண்ணும் கருத்தா பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்ப முதல்ல எப்படி என்ன சொல்றாங்க தாத்தா, சொந்த பந்தமா இருந்தாலும் தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறுதான் புள்ளங்கிறாங்க. இதுல புள்ளங்கிறது அவதாரத்தை குறிப்பிட்ட குறிப்பிட்டால் தான் புள்ளம்பாங்க. பிள்ளைங்கிறது ரிஷிமகான் பிள்ளைகளைத்தான் சொல்லுவாங்க. புள்ள வேற புள்ள வேற. அப்ப அந்த இடத்துல சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, நீ தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் சரி, வாயும் வயிறும் வேற தானே. அப்ப அவங்க அப்பா என்னதான் பூஜை பண்ணியிருந்தாலும், என்னதான் அவருடைய தெய்வீக கடமைகளில் சாலச்சிறந்த வகையில் செயல்பட்டு இருந்தாலும், என்னதான் அவருடைய அவருடைய தெய்வீக தொண்டாற்றும் பணி வந்து சாலச்சிறந்த வகையில சிறப்பா சாமிக்கு பிற்பாடு இருந்திருந்தாலும் வச்சிருந்தாலும், இல்லற குருநாதர் அத்தனை வருட காலங்கள் சாமி பிற்பாடு சாலச்சிறந்த வகையில செயல்படுத்தி பிள்ளைகளை நல்வழிப்படுத்தி கூட்டிட்டு போயிருந்தாலும் வச்சிருந்தாலுமே இது அவருக்கு உண்டான கணக்கு இல்லை. இப்ப அவர் விருப்பப்பட்டு அவருக்கு உண்டான டெவலப்மெண்டா இல்லாட்டி அவர் கோயிலுக்கு உண்டான டெவலப்மெண்டா கேட்டிருந்தால் அது கணக்குல உட்பட்டு வரும். அப்ப அவர் பிள்ளைக்கு உண்டான விவரங்கிறப்ப அவனுடைய தொண்டு என்ன, பட்டமுத்துடைய தொண்டு என்ன, அப்ப அவனுடைய தியாகம் என்ன, அவனுடைய தெய்வீக மெனக்கிடல் என்ன, இதெல்லாம் கணக்கு பார்த்துட்டு தான் நான் என்னங்கிற ரிசல்ட் சொல்லுவேன். அதான் வாயும் வயிறும் வேறதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அதுலயேவும் குற்றம் சொல்லிடாத சுற்றம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்பா வந்து இதுல மெடிக்கல் சீட்டு மூவ் பண்ணணும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான மெயின் காரணமாவே எதுக்கு நினைக்கிறாரு, ஒரு சொசைட்டில ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையா அப்பதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி மானிட சட்டையின் போக்கா அவர் சிந்திக்கிறாரு. ஒரு தந்தை அம்சத்திலிருந்து சிந்திக்கக்கூடியது அது சரியானதுதான். ஆனால் அவன் மத்தவன் என்ன சொல்லுவானோ ஏது சொல்லுவானோ வாழ்ற வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கை கிடையாது. ஏன்னா அவன் என்னன்னாலும் சொல்லிட்டு போவான். அவன் வந்து பிறவிக்கு வந்த அம்சம், நம்ம அவதாரம். அதான் குற்றம் சொல்லாத சுற்றம் இல்லை. அவனை குற்றம் சொல்லணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான்னா நீ ரைட்டா செஞ்சாலும் குத்தம் தான் சொல்லுவான், நின்னாலும் குத்தம்பா நிமிர்ந்தாலும் குத்தம்பா. அப்ப அதை நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய போக்கு நம்மளுடைய தெய்வீகத்தை சார்ந்த போக்கு, அதை சார்ந்துல நம்ம போகணும். அதான் குற்றம் சொல்லிடாத சுற்றம் கிடையாது. செக்களவு தங்கம் இருந்தாலும் செதுக்கி தின்ன காணாது அப்படிங்கிறாங்க. ஏன் செக்களவு தங்கம் இருந்தாலும் செதுக்கி தின்ன காணாதுன்னா, சேர்த்துடலாம், சேர்த்தாலுமே அவன் ஃபீஸ் ஒத்து வர மாட்டான் மேனேஜ்மெண்ட் கோட்டால. ஏன் ஃபீஸ் ஒத்து வர மாட்டான்? அதனால அதான் செக்களவு நம்ம தங்க வச்சிருந்தாலும் அது அஞ்சு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு செதுக்கி தின்ன காண முடியாது. அப்படி அத்தனை வருத்த வருஷத்துக்கு வருஷ வருஷமா அந்த ஃபீஸை கட்டினா கெட்டி படிக்க வச்சாலுமே கூட அவன் டாக்டராகி சொசைட்டிக்குள்ள வந்தான்னா அந்த இடத்துல சர்வீஸ் மைண்ட் செட் இருக்குமா அல்லது சம்பாதிக்கணுங்கிற மைண்ட் செட் இருக்குமா? அப்ப இட இடமே அழுக்கு படிந்த இழுவு உடைந்த இடம் அந்த சீட் வந்து. இப்ப அந்த இடத்துல போகும்போது கட்டாயமா மானிட சீட்டுன்னு போக்கா சம்பாதிக்குங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். சர்வீஸுங்கிற மைண்ட் செட் இல்லாம சம்பாதிக்கணும்னு ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நம்ம அந்த சிந்தனை ஒரு செகண்ட் வந்தாலே அப்ப அவனை பிறவிக்கு வழி வித்துட்டு கூட்டிட்டு போயிடுமே, அவனுக்கு கைலாயத்துல இடம் மறுக்கப்பட்டுரும். இப்ப என் கொடி ஒளி பிள்ளைக்கு அந்த இடத்துல கைலாயத்துல இடம் மறுக்கப்பட்டுரும், ஆஹ் இதுல போயிடும். அப்போ இல்ல நான் டாக்டர் படிக்க முடிச்ச உடனே நான் அப்ப கோயில் நிர்வாகத்துல கொண்டு வந்து உட்கார வைப்பேன் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அப்ப அத்தனை கோடி ரூபா இல்ல அத்தனை லட்ச ரூபா அதுல போடுறதுக்கு போல அதுக்கு ஆனந்த கோயில கல் மண்டபமா கட்டிட்டு போயிடலாமே. இப்ப அதுக்கு தானே ஏடு கையெழுத்து போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை தான் அதை சொல்றாங்க தாத்தா. அடுத்து என்ன சொல்றாங்க, காற்றை குடிக்கும் துறவரமாய் ஒரு பிள்ளையும் மண்டையோடு மண்டிடும் வணிகம் செய்யும் மறுபிள்ளையும் குருவிடத்தின் இரு பிள்ளையா அப்படின்னு கேக்குறாங்க. துறவரமா மூத்த பிள்ளை இருக்கு, அப்ப மண்டை ஓடு மண்டியிடும் வணிகம் சொன்னால் இப்ப பிசினஸ் ஆயிடுச்சு. இப்ப ஹாஸ்பிட்டல்ஸும் சரி, டாக்டர் டாக்டருங்கிற தொழிலும் சரி, அது வந்து வணிக முறையில் இருக்கிறதா இல்ல சேவையின் மனப்பான்மையிலும் இல்லாட்டி மனிதாபிமான அடிப்ப மனப்பான்மையிலும் ஒரு உயிரை பிழைக்க வைக்கணுங்கிற ஒரு மனப்பான்மையிலும் இருக்கிறதா? அப்ப வந்து அவன் வந்து எவ்வளவு நேரம் அவன் ஐசியூல இருக்கிறானோ அது அவ்வளவு நேரம் தான் அவனுக்கு காசு, ஹாஸ்பிட்டலுக்கு காசு, அவனுக்கு ஃபீஸு. அப்ப அந்த அவன் அடிப்படையில போகுது. அப்படி போகும்போது அப்ப அவன் சம்பாதிக்கிற மைண்ட் செட்ல போவானா இல்ல சேவைங்கிற மைண்ட் செட்ல போவானா? அப்ப தெய்வீகத்துல டாப்பா ஒரு புள்ள காற்று கொடுக்குற துற ஒரு அம்சத்துல ஒரு புள்ள இருக்கும்போது இதுல போகணுமா, எதுக்கு எனக்கு உடனே கையெழுத்து போட சொல்லி அந்த கட்டாயத்துக்கு நீங்க தள்ளுறீங்களே அப்படின்னு அம்பாளை பார்த்து மறு கேள்வி கேட்டு முடிக்கிறாங்க. இதுக்கு உண்டான அடுத்து விடை என்ன, முடியுமா முடியாதா அப்படிங்கிற விட வந்து அடுத்து வருங்காலம் வருங்க வருகின்ற கணக்குகளை சொல்லுவாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு கணக்குல.